நீ எல்லாம் உப்பு போட்டு தான் சோறு திங்கிறியா அப்படின்னு கேட்பா தெரியுமா? எதற்காக உப்பு போட்டு சோறு திங்கிறியான்னு கேட்டா கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்றா இல்லையா? ஆக உப்பு போட்டு சாப்பிட்டோமேனால் அந்த சூடு சொரணை என்பது வந்துவிடும் அப்படின்னு சொல்றா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சங்கடஹர சதுர்த்தி நாட்களிலே உப்பு கலந்த உணவினை உண்ணக்கூடாது என்று கேள்விப்பட்டேன், எதனால் இப்படி சொல்கிறார்கள் அப்படிங்கிறதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சங்கடஹர சதுர்த்தி நாள் மட்டுமல்ல, ஒரு விரதம் என்று வரும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட அதாவது ஒரு கடுமையான விரதம் என்று வரும் பொழுது, விரதம்னு சொன்னாலே மன உறுதி, மன கட்டுப்பாடு அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி வலியுறுத்திண்டே வரோம். அந்த விரத நாட்களிலே உப்பு கலந்த உணவினை தவிர்க்க வேண்டும், முடிந்தவரை உப்பு கலந்த உணவினை தவிர்க்க வேண்டும் சொல்றார். சார் அப்படி இல்லையே, உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றா. உப்பு இல்லைன்னா அந்த பண்டம் பிரயோஜனமே இல்லையே அப்படின்னு சொன்னா கூட இனிப்பு வகைகள் அப்படிங்கிறத வச்சிருக்கா தெரியுமா? பால் வச்சிருக்கா, பழம் வச்சிருக்கா. இது போன்ற பால் பழங்களை அறிந்து கொண்டு உணவில் அந்த விரதம் அப்படிங்கிறத இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பா தெரியுமா? எதற்காக உப்பு கலந்த அந்த உணவினை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னான்னா, அந்த உப்பின் மூலமாக நம்முடைய உணர்வானது தூண்டப்படுகிறது. விரத நாட்களிலே உணர்வு தூண்டப்படக்கூடாது என்பதுதான் அடிப்படை காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விளையாட்டா இல்லை ஒரு கோபமாக கூட திட்டுவா தெரியுமா? நீ எல்லாம் உப்பு போட்டு தான் சோறு திங்கிறியா அப்படின்னு கேட்பா தெரியுமா? எதற்காக உப்பு போட்டு சோறு திங்கிறியான்னு கேட்டா கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்றா இல்லையா? ஆக உப்பு போட்டு சாப்பிட்டோமேனால் அந்த சூடு சொரணை என்பது வந்துவிடும் அப்படின்னு சொல்றார். அதன் மூலமாக நம்முடைய அந்த கோபம் என்பது தூண்டப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? ஆக உப்பில்லாத பண்டங்களை சாப்பிடும் பொழுது நம்முடைய அந்த உணர்வு, அந்த வேகமானது கட்டுப்படுகிறது என்பதுதான் தாத்பரியம். அதனை கட்டுப்படுவதுதானே, அதனை கட்டுப்படுத்துவதுதானே விரதத்தினுடைய நோக்கமே. நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் இறைவனின்பால் ஒடுங்க வேண்டும். இதுபோக காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த துர்குணங்கள் எதுவும் என்னை அண்டாமல் இருக்க வேண்டும். நான் கோபப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, இந்த காமம் என்பதும் வரக்கூடாது, பேராசை என்பதும் என்னிடத்திலே வரக்கூடாது என்று இறைவனின் பால் பிரார்த்தனை செய்வதுதானே ஒரு விரதத்தினுடைய நோக்கமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்பதுதானே அந்த நாளுக்கான பெயரே. அப்படி சங்கடஹர சதுர்த்தி விரதத்தினை மேற்கொள்பவர்கள் இப்படி உப்பு கலந்த உணவினை அருந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. இது சங்கடஹர சதுர்த்தி விரத நாட்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விதமான விரத நாட்களுக்குமே பொருந்தும் என்பதற்காக சொல்கிறேன். அத்தனை ஏன், நம்முடைய சம்பிரதாயத்தின்படி மணமக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, புதிதாக திருமணமான, அதாவது அந்த திருமண நாள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த திருமணம் முடிந்த கையோடு அந்த தம்பதியர் உப்பு கலந்த உணவினை சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு சாஸ்திரத்தையே வச்சிருக்கா. அதனால்தான் பார்த்தோம்னா முதலிரவிலே கூட அந்த பால் பழத்தினைத்தான் வைத்திருப்பார்கள், இனிப்புகளை பிரதானமாக வைத்திருப்பார்கள். நமக்கு இந்த சினிமாவில் காட்டும் போது கூட லட்டு ஜாங்கிரி மாதிரிலாம் வச்சிருப்பாளே தவிர இந்த உப்பு கலந்த பண்டத்தினை அந்த இடத்திலே வைத்திருக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னா அந்த உப்பின் மூலமாக இவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கோப எண்ணமானது தூண்டப்படும். முதன் முதலாக வாழ்க்கையிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது அந்த இடத்திலே வந்து விடக்கூடாது. நீ பெரியோனா நான் பெரியோனா என்கின்ற எண்ணம் வந்து விடக்கூடாது. அந்த கோபம் என்பது அந்த இடத்திலே வந்து விடக்கூடாது என்பதனால்தான் உப்பு கலந்த பண்டங்களை தவிர்த்து வெறும் இனிப்புகளை மட்டுமே அந்த இடத்திலே வைத்திருப்பார்கள். இந்த 5 நாள் கல்யாணம் 4 நாள் கல்யாணம்லாம் அந்தணர் வகுப்பிலே வைத்திருப்பார்கள். அவர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த பிள்ளைகள் அந்த 4 நாட்களுமே உப்பு கலவாத உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். சப்பாத்தியா போடுவா, அது கூட உப்பில்லாத சப்பாத்தி, அதில் பால் சர்க்கரையை போட்டு தான் அவளுக்கு சாப்பிட கொடுப்பாளே தவிர பால் அன்னம் சாப்பிட வேண்டும் சொல்லியிருப்பா. சர்க்கரை பாலுடன் கலந்த அன்னத்திலே அந்த சாதத்தினை கலந்து அவர்களுக்கு கொடுப்பார்கள். 4-5 நாட்களுக்குமே அந்த குழந்தைகள் இந்த விரதத்தினை மேற்கொள்வார்கள். இதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா உப்பில்லாத உணவுதான் உணர்வுகளை கட்டுப்படுத்தும், கோபத்தினை கட்டுப்படுத்தும் என்பதால் தான் அந்த சங்கடஹர சதுர்த்தி விரத நாளிலும் கூட விரதம் என்பது அங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. விரதம் என்று சொன்னால் மன உறுதி, மன கட்டுப்பாடு. அந்த மன உறுதியும் மன கட்டுப்பாடும் வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உப்பில்லாத உணவுதான் முக்கியம் என்பதை நம்முடைய பெரியவர்கள் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.